இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் கீழ் இயங்கும் கரும்பு இனப்பெருக்க நிறுவனத்தின் 114வது நிறுவன நாள் விழா கோவையில் உள்ள கரும்பு இனப்பெருக்க நிறுவன வளாக அரங்கில் நடைபெற்றது. கோவை கரும்பு இனப்பெருக்க நிறுவன இயக்குநர் கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மத்திய அரசின் வேளாண் விஞ்ஞானிகள் தேர்வு வாரிய தலைவர் சஞ்சய்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கரும்பு இனப்பெருக்க நிறுவன விஞ்ஞானிகள் பணியாளர்களுக்கு அவர்களின் சிறப்பான சேவையை பாராட்டி நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் புதிய சிற்றாய்வு பிரசுரங்களும் வெளியிடப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் டெல்லி தேசிய ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை ஆராய்ச்சி நிறுவன இயக்குநர் தங்கவேலு, கோவை பயிர் பாதுகாப்பு பிரிவு தலைவர் ரமேஷ் சுந்தர், இனப்பெருக்க பிரிவு தலைவர் அலமேலு, விஞ்ஞானிகள், ஓய்வு பெற்ற ஊழியர்கள் என பலரும் பங்கேற்றனர். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பு பெற்றவர்களுக்கான பணி நியமன ஆணைகளை வழங்கும் ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சி கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் ஸ்ரீபத் யசோ நாயக் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். தபால் துறை, வங்கித்துறை, ரயில்வே மற்றும் உள்துறை ஆகிய மத்திய அரசு துறைகளில் வேலைவாய்ப்பு பெற்ற 51 பேர் கோவையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை பெற்றுக் கொண்டனர். கடந்த மாதம் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan கோயம்புத்தூரில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்ற பின்பு முதல் முறையாக தமிழகத்திற்கு வருகை தந்த குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan அவர்களுக்கு கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கொடிசியா வளாகத்தில் நடைபெற்ற பாராட்டு நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தொழில் அமைப்பினர், விவசாய சங்க பிரதிநிதிகள் சார்பில் குடியரசு துணைத் தலைவருக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. இந்திய தர நிர்ணய அமைவனம் கோயம்புத்தூர் அலுவலகத்தின் சார்பில் கொடிசியா சாலையில் உள்ள மண்டல அறிவியல் மைய அரங்கில் மானாக் மந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மருத்துவமனைகளில் கடைபிடிக்க வேண்டிய தரமான கட்டண ரசீது செயல்முறைகளுக்கான தேவைகள் மற்றும் ஆலோசனைகள் குறித்த கருத்துக்கள் பகிரப்பட்டன. இந்நிகழ்வில் 150க்கும் மேற்பட்ட மருத்துவமனை மேலாளர்கள், மருத்துவ சிகிச்சை மையங்களின் நிர்வாகத்தினர், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனின் செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு மற்றும் ஹாஸ்பிட்டல் காஸ்டிங் கமிட்டியின் தலைவர் டாக்டர் ரவிக்குமார் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். கோவை மாவட்ட கலை பண்பாட்டுத்துறை சார்பில் வஉசி மைதானத்தில் கோயம்புத்தூர் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சி நவம்பர் 1ஆம் தேதி தொடங்கி 2 நாட்கள் நடைபெற்றது. இதன் துவக்க நிகழ்வில் மாநில தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளை பார்வையிட்டார். 2 நாட்கள் நடைபெற்ற நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சியில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இந்தியாவின் இரும்பு மனிதர் என போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாளை முன்னிட்டு ஒற்றுமை பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தேசிய மாணவர் படை மாணவர்கள், பேராசிரியர்கள், பல்கலைக்கழக அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பை வலியுறுத்தும் விதமாக இந்த பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக மாணவர்கள், பேராசிரியர்கள், அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் இணைந்து தேசிய ஒற்றுமை உறுதிமொழி எடுத்தனர். இதன் மூலம் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் தேசிய ஒத்துழைப்பை நிலைநிறுத்துவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை அவர்கள் வலியுறுத்தினர். நவம்பர் 8ஆம் தேதியன்று எர்ணாகுளம் பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவை பிரதமர் அவர்களால் துவங்கப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் ரயில் நிலையத்தில் வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூரு நோக்கி சென்ற சிறப்பு வந்தே பாரத் ரயில் கோயம்புத்தூர் ரயில் நிலையம் வந்தடைந்ததும் ரயில் பயணிகள், தொழில்துறையினர், கல்லூரி மாணவர்கள் என பலரும் உற்சாகமாக வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் மாநகர மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன், சேலம் கோட்ட ரயில்வே மேலாளர் பன்னாலால், கூடுதல் மேலாளர் சரவணன் மற்றும் ரயில்வே அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக கல்லூரி மாணவர்கள் மற்றும் ரயில்வே அலுவலர்கள் சார்பில் தேசப்பற்றுமிக்க கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. மேலும் வந்தே பாரத் ரயில் சேவை குறித்து நடத்தப்பட்ட ஓவியம் மற்றும் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இப்பணிகளில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ள நிலையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளும் இப்பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதனை கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பவன்குமார் ஆய்வு செய்தார். மேலும் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக கல்லூரி மாணவர்களின் சார்பில் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது.